நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவுட்லைன்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எம்பிஎஃப்ஐ இன்ஜின், முக்கியமாக பியூர் பெட்ரோல். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினலாகவே நாற்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. வண்டி குவாலிட்டிக்கு தான் ரேட். வண்டி வந்து பார்த்தா யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. பியூர் பெட்ரோல் ஓடி வண்டி அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது. Hello friends, welcome to Tamil twenty four slash YouTube channel. இன்னைக்கான அப்டேட்ல நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சி ஷோரூமில் இந்த வண்டியை வந்து பார்க்க வந்திருக்கோம். ரிவ்யூ எடுக்கிறதுக்காக ரவி என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஷூட்டுக்கு வந்தாப்புல அங்கே ஒரு வண்டி பார்க்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸாக வந்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பொலேரோ போட்டிருந்தோம். அதை வந்து சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு ஃபைனான்ஸ் விஷயமா பேசிகிட்டு இருக்காங்க. மேபி அந்த வண்டி முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம ரிவ்யூ எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம இந்த கிரவுண்டுக்கு வந்து கொண்டு வந்துட்டோம். அந்த மாருதி சுசுகி omni யை பொறுத்தளவுக்கு ரேட் வந்து ஒரு ஓரளவு ரேட்டு தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் லேட்டஸ்ட் ஆயிருது. அதே மாதிரி நீங்கள் omni ன்னு எடுத்தாலே எல்லாருக்குமே என்ன தோணுன்னா ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் தொண்ணூற்றேழு மாடல் தொண்ணூறு மாடல்லாம் omni கிடைக்குது. நீங்கள் ஏன் ஹை மாடல் நான் எதுக்கு அது இந்த வண்டி எடுக்கணும், இதில் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் தான் போக முடியும், அதுலேயும் ஏழு பேர் எட்டு பேர் தான் போக முடியும், ஏன் இந்த வண்டிக்கு அப்கிரேட் ஆகணும்னு கேட்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட சஜஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோ மாடல் எடுக்கிறீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் கண்டிப்பாக இன்ஜினை பொறுத்தளவுக்கு ஒரு கால் கண்டிஷன் கூட இருக்காது. திரும்ப நீங்கள் எடுத்து அதை திரும்ப ரீஸ்டோரேஷன் இன்ஜின் எல்லாம் பண்ணி வரும்போது உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரும். ஸோ அப்படி பட்ஜெட்டில் நீங்கள் அவ்வளோ ஹெவியாக போடுறதுக்கு நல்ல வண்டியா, நம்ம சொல்கிறதெல்லாம் நல்ல வண்டியா, முக்கியமாக அதுதான் பாயிண்ட். நல்ல தெளிவான வண்டியை தான் ரிவ்யூ வந்து எடுக்கிறதுக்காக தான் jeya maruthi ஆட்டோ கன்சியூமர்ல எப்பவுமே நம்மளை வந்து கூடுவாங்க. அதே மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவாக இருக்கவே தான் எடுத்துகிட்டு வந்திருக்காப்ல. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி அவுட்லைன்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. எம்பிஎஃப்ஐ இன்ஜின், முக்கியமாக பியூர் பெட்ரோல். எல்பிஜிலையும் எனக்கு எல்பிஜியில் இருந்தால் சில பேர் மைலேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுங்க. ஆனால் ம எல்பிஜி இருந்துச்சுன்னா அந்த இன்ஜின் பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக தான் இருக்கும். அது என்ன அதை யூஸ் பண்ணி பார்த்தவங்கள தான் தெரியும். ஒன்று பெட்ரோல்னா பெட்ரோலில் ஓடிடணும், இல்லை கேஸ் அப்படின்னா கேஸில் ஓடி இருக்கணும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா பியூர் பெட்ரோல்ல ஓடி இருக்கு. வண்டி கிலோமீட்டர் கம்மியாக ஓடி இருக்கு. முக்கியமாக நாலு டயருமே பார்த்தீங்கன்னா அபோவ் உங்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்துருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. ஒரிஜினலாகவே நாற்பத்தெட்டாயிரம் தான் ஓடி இருக்கு. அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணி தான் வச்சிருக்காங்க. உள்ள காமிக்கிறேன் பாருங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் ஸ்பேஸ் பாருங்க. அந்த omni நல்ல ஒரு ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. இன்டீரியர் மட்டும் கொஞ்சம் டஸ்ட்டாக இருக்குது. அதை க்ளீன் பண்ணோம் அப்படின்னா சும்மா வேற லெவலில் இருக்கும். டோர் பேட் சைட்லாம் அந்த ஒரிஜினாலிட்டி கொலைய, அதாவது ஒரிஜினாலிட்டி கலையாமல் அப்படியே வந்து இருக்கு. சைடுக்குலாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ளே வாங்க. அப்படி அப்படி ஒரு பட்டனை கிளிக் பண்ணால் ஓப்பன் ஆகணும். டோரில் டிங்கர் ரஸ்ட்டு அந்த மாதிரி எந்த ஒர்க்குக்கும் வேலையே கிடையாது. டாப் அப்போசர் எல்லாமே நல்லா க்ளீனாக தான் இருக்கும்.
உள்ளே வாங்க. அப்படி வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே அப்படியே உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக காமிக்கிறாங்க. நீங்கள் லைவாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். ஏன்டா omni க்கு கூட இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசியான்னு கேட்டால் கண்டிப்பாக. ஏன்னா ஆறு omni க்கு கூட ஏன் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசுகிறோம் அப்படின்னா, ஏன்னா வண்டி உங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்டா, ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாமே லாங்கில் தான் இருக்காப்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு தெளிவாக காமிச்சிட்டா அவங்களுக்கு வேணும் வேணாங்கிறத இதிலே வந்து டிசைட் பண்ணிடுவாங்க. அதுக்காக தான் ஃபுல்லாக வந்து காமிக்கிறோம். ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபா. ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம்ங்கிறதும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வரும் பட்சத்தில் இந்த ரேட்டை குறைச்சி பேசி தருவாங்க. அது மாதிரி ரெண்டு டு ரெண்டரை வரைக்கும் ஃபைனான்ஸே எலிஜிபிள் பண்ண முடியும்னு இருக்காப்ல. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் உங்களுக்கு சிபில் ஸ்கோர்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸுமே உங்களுக்கு வந்து மூவ் பண்ணி கொடுப்பாப்ல. ஸோ வண்டி குவாலிட்டிக்கு தான் ரேட். வண்டியை வந்து பார்த்தா யாருமே வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. பியூர் பெட்ரோல் ஓடி வண்டி அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது. கியர் பாக்ஸ்லேருந்து உள்ள சேஸ் கீஸ் எல்லாமே அவ்வளோ சுத்தமாக தெளிவாக இருக்குது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி வேணும்னா நம்ம jeya maruthi ஆட்டோ கன்சல்ட் வருவாங்க, வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை பேசி வாங்கிக்கோங்க. மீண்டும் இது போல் சூப்பரான கார் அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி.